ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவ சித்தம் அறிந்து அவர் சித்தம் செய்கிற நல்ல நாட்களாய் இந்த நாள் உங்களுக்கு மாறுவதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பைபிள் வாசிக்கிறோம்ல, நீங்கள் மதியற்றவர்களாக இராதபடி தேவ சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். சித்தம் என்றால் will of God, தேவ சித்தம். இன்னைக்கு எப்படி தெரியுமா, சில தேவ சித்தம்னா பைபிளை திறந்து வச்சுட்டு உடனே கடவுள் ஒரு வார்த்தைக்கான தேவ சித்தம் அப்படிலாம் தவறாக பயன்படுத்தக்கூடாது. ஒரு சகோதரி இஸ்ரவேல் தேசத்துக்கு போகணுமா போக வேண்டாமான்னு சொல்லி சுற்றுலா போகிறதுக்கு தேவ சித்தத்தை அறிந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்க குறிப்பிட்ட நாளிலே அதை வாசித்தார்கள், எந்த விமானத்தில் போக வேண்டும். அப்போது 747 போயிங் விமானம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அடுத்த நாள் காலையில் எழுந்தபோதே யோசிக்கிறாங்க, இன்றைக்கி நம்ம இஸ்ரவேல் தேசத்துக்கு போகணுமா போக வேண்டாமான்னு இன்றைக்கி தான் முடிவு பண்ணணும். காலையில் 7:47 உடனே தீர்மானம் பண்ணாங்களாம், அந்த போயிங் ஃப்ளைட் வந்து 747 ஆனால் இல்லாமல் போயிடலான்னு. இப்படி முட்டாள்தனமாக தெய்வ சித்தத்தை நீங்கள் அப்படி செய்யக்கூடாது, தப்பு. அப்போ எப்படி என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். 1988ஆம் ஆண்டு நான் வேதாகம கல்லூரிக்காக என்னுடைய ஆரம்ப இறையியல் பேசிக் காலேஜ் சென்னை போனேன். அப்போ என்னுடைய 18 வயது, 1988, 2 ஆண்டுகள் இறையியல் அங்கே பயின்றேன். அப்போ ஆரம்ப நாட்கள் அப்போ தான் 88ல் அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் வந்து சென்னையில் வராங்க. அப்போ நாங்கள் படித்த வேதகால சாலை பாஸ்டர் பிரதாப் சிங் ஐயா அவர்கள் பிரதர் அகஸ்டின் ஜெபக்குமார் வைத்து கூட்டம் வைத்திருந்தார்கள். சிறப்பான கூட்டம், ஒரு பாரத்தை உண்டாக்குகிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற, ஊழியத்துக்கு அர்ப்பணிக்க வைக்கிற நல்ல பாரத்தை உண்டாக்குகிற நல்ல கூட்டமாக இருந்தது அந்த நாளில். நான் தீர்மானம் பண்ணிவிட்டேன். வீட்டில் ஒரே பையன், 7 சகோதரிகள், ஒரு பையன். அக்கா சின்னதில் இறந்துருந்தாங்க. அந்த நாட்களில் மிச்சம் எல்லாரும் இருந்தாங்க. பீகாரை குறித்து கேட்டபோது கண்ணீரோடு அழுதேன். ஒரு தீர்மானம் பண்ணிவிட்டேன், நான் அடுத்த ஆண்டு முடிக்கும் போது தமிழ்நாடை போக மாட்டேன், நான் பீகார் போவேன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். அந்த இரவு ஒரு சொப்பனம் கண்டேன். ஒரு செழிப்பான சின்ன வயல்வெளி, அதில் ஒரு 10-25 ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது. என் தகப்பனார் அந்த மேய்ப்பலுக்குரிய கம்பை என்கிட்ட தந்துட்டு மறைந்துட்டார். உடனே எனக்கு அர்த்தம் என்ன, என் தகப்பனார்ட்ட போய் இந்த ஊழியத்தை செய்யணும் அர்த்தம் விளங்கி விட்டது. ஆனால் என்ன சொன்ன தெரியுமா, வசனம் தெரியும் பார்த்தீங்களா, தொல்லையின் புரட்சினால் சொப்பனம் பிறக்கும். சார் நான் தமிழ்நாடு போக மாட்டேன், நார்த் இந்தியா தான் போகிறேன் டாப்புடியா இருந்தேன். அதே வாரத்தில் ஐபிசியில் ஒரு பெரிய பழுத்த பழம் ஒரு போதகர் ஐயா இருந்தாங்க, பாஸ்டர் MS Joseph. அவங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வருவாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த வாரம் என் சர்ச்சில் கன்வென்ஷன் நடக்குது, வாலிப பிள்ளைகள் தம்பிமார் வந்து உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஐயாட்ட பெர்மிஷன் கேட்டிருந்தாங்க. நாங்கள் தான் பாட போனோம். அந்த நான் ட்ரம் செட் மேனுவல் ட்ரம் வாசிக்கிறதுக்காக உட்காந்துருந்தேன். சர்ச்சை சின்னது, கூட்டம் அதிகம், அதே இடத்துல உட்காந்துருந்தேன். கேரளாலேருந்து ஒரு மேத்யூ ஆபிரகாம் ஒரு ஊழியக்காரர் பிரசங்கிக்கு வந்திருந்தார்.
அவர் திடீர்னு தீர்க்க தரிசன நேரத்தில் என் தலையில கை வச்சு சொன்னாரு, மலையாளத்தில் சொன்னார், എന്താണ് നീ സംശയിക്കുന്നത്? പരിശുദ്ധാത്മാ എന്നോട് സംസാരിച്ചില്ലേ, സ്വപ്നത്തിൽ മൂലം ഞാൻ എന്നോട് സംസാരിച്ചു அப்படின்னார். அதாவது நீ ஏன் சந்தேகப்படுற, பரிசுத்தாவியான சொப்பனத்தில் உன்னோடு பேசினார்ல சொல்லிட்டு சொன்னாரு, என் ஆடுகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் மேய்ப்பாயாக. வட இந்தியா போகிற தவறல்ல, பீகார் போயிருக்கிறேன், ஜார்க்கண்ட் போயிருக்கிறேன், டெல்லி போயிருக்கிறேன், ஆந்திரா போகிறேன், பஞ்சாப் போகிறேன், மகாராஷ்டிரா போகிறேன், கர்நாடகா போகிறேன், பல மாநிலங்களில் ராஜஸ்தான் போகிறேன், பல மாநிலங்களில் போய் நான் பிரசங்கிக்கிறேன், தவறல்ல. ஆனால் என்னுடைய ஊழியம் நான் வட இந்தியாவிலே தங்கியிருந்து செய்வதல்ல, அதை நான் உணர்ச்சி வசப்பட்டு எடுத்த முடிவு. ஆனால் என் தகப்பனாரோடு போய் தங்கியிருந்து அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் தேவ சித்தம் என்று உணர்த்தினார். சரியாய் தேவ சித்தத்தை புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். அவருடைய சித்தத்தை அறிந்து செய்கிற நல்ல நாட்களாய் இது உங்களுக்கு மாறட்டும். இத்தனை ஆண்டுகள் பாருங்க, 90ல் என்னுடைய பேசிக் தியாலஜி முடித்தேன். வேதாகம கல்லூரி முடித்து 34 ஆண்டுகள் ஆகிறது. யோசித்து பாருங்க, அற்புதமாக கர்த்தர் நடத்தியிருக்கிறார். 3.5 வருஷம் வரை தான் தெரியுது. பல நாடுகளில் பயன்படுத்தினார், பல மாநிலங்களை பயன்படுத்தினார், பல எல்லா தாலுகாவிலையும் தமிழ்நாட்டில் பிரசங்கித்திருக்கிறேன், ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. காரணம், சித்தத்தை சரியாக அறிந்து கொண்டேன். அதனாலதான் அவங்களுடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்று ஜெபத்தில் இயேசு கற்றுக் கொடுத்தார். ஒரு வசனத்தை வாசி கேட்கலாம்.
நீதிமொழிகள் 3:5-6. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
உன் வழிகளெல்லாம் அவர் நினைத்துக்கொள், உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். தேவ சித்தம் செய்கிற நல்ல நாட்களாக இது மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உங்க சித்தத்தை அறியாம பவுல் கேட்டாரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் என்று. பெரிய எழுத்தாளராய், பெரிய பேச்சாளராய், பெரிய ஊழியராய், மிஷினரியாய் மாற்றினீரே. அதுபோல தேவ சித்தத்தை அறிந்து செயல்படுகிறவர்களாய் மாற்றும். வழிகளெல்லாம் நினைத்துக்கொள்ள உதவி செய்யும், பாதைகளை செவ்வைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.